அனைவருக்கும் வணக்கம். மீன ராசிக்காரர்களுக்கு ராசியின் நீச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் ஜென்மத்தை விட்டு பின்னோக்கி நகரக்கூடிய இந்த தருணம் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் மீன ராசிக்காரர்களுக்கு எப்பேற்பட்ட மாற்றம் மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி முதல் ஏற்பட இருக்கிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது ராசிக்கு நான்கு மற்றும் ஏழாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க. சுகாதிபதியும் சப்தமாதிபதியுமாக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் ராசியின் நீச்ச அதிபதியுமாக பார்க்கப்படுகிறார். அவர் தற்போது ஜென்மத்தில் நீச்சம் பெற்று வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழலில் பின்னோக்கி நகர்கிறாருங்க. இந்த நகர்வு ஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சனியுடன் இணைந்து வலம் வரப்போகிறார். எனவே மிக சிறப்பான மாறுதலை உறுதியாகவே ஏற்படுத்துவதோடு தானாக நடக்கப் போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் மீனராசிக்காரர்கள் ஏழரை சனியில் ஜென்ம சனியின் ஆதிக்கம் துவங்குவதற்கு முன்னதாக உறுதியாகவே மிக சிறப்பான அதிரடியான மாற்றத்தையும் வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் சந்திக்கக்கூடிய வகையில் வித்யாகாரகரான புதன் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே உங்களுடைய வயதிற்கு ஏற்றவாறு நீங்கள் விரும்பக்கூடிய எதிர்பார்க்கக்கூடிய பல்வேறு வகையான காரியங்கள் இந்த தருணத்தில் மிகவும் சிறப்பாக கைகூடும். சுப விரயங்கள் அதிகரிக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த விரய செலவுகளை நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகமும் உங்களை தேடி வருகிறது. பொதுவாகவே வித்யாகாரகரான புதன் கொடுக்கக்கூடிய அறிவாற்றல் என்பது எதிரிகளை பந்தாடக்கூடிய அளவிற்கு விவேகம் நிறைந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அப்படிப்பட்டவர் மிகவும் வலுவாக ஜென்மத்தை விட்டு பின்னோக்கி நகர்வதால் உறுதியாகவே பல்வேறு வகையான தடுமாற்றம் நிறைந்த சூழலில் மிக சிறப்பான மாற்றமும் முன்னேற்றத்திற்கான மிக சிறப்பான வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் எளிதில் உருவாகிறது. எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் புதன் கொடுக்கக்கூடிய அறிவாற்றலை பயன்படுத்தி சாதுரியமாகவும் சிறப்பாகவும் மேற்கொள்வதற்கான நல்ல யோகம் நிச்சயமாக உண்டு. ஏனென்றால் ஆறாம் இடத்தை வலுவாக பார்ப்பதால் ரூணரோக சத்துருஸ்தானம் வலுப்பெறுவதால் கடன் சார்ந்த தொல்லை, ஆரோக்கிய தொல்லை போன்றவை உறுதியாகவே விரயத்தில் அமர்ந்தாலும் கட்டுக்குள் வருவதற்கான நல்ல யோகம் நிறைவாக மீனராசிக்காரர்களுக்கு உண்டு. அது மட்டுமல்லாது புதன் கொடுக்கக்கூடிய ஆற்றல் என்பது மிக வலுவாக எண், கணிதம், ஜோதிடம், கம்ப்யூட்டர், மீடியா, செய்தித்தாள், பேச்சுத்திறன், பயந்த சுபாவம், நகைச்சுவை உணர்வு, மற்றவர்களுக்கு போதிக்கும் ஆற்றல் என அனைத்தையும் அளவற்ற முறையில் அள்ளி கொடுக்க போகிறார். எனவே இந்த தருணத்தில் அதிரடியாகவும் மிக சிறப்பாகவும் பல்வேறு வகையான மாற்றங்களை உறுதியாக மீனராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. புதன் கெட்டால் புத்தி கெட்டுவிடும் என்பார்கள். நோய்வாய்ப்படுவதற்கான சாத்தியக்கூறுகளும் உருவாகும். ஆனால் புதன் விரயத்தில் நுழைந்து இருக்கக்கூடிய இந்த தருணம் என்பது உறுதியாகவே ஜென்மத்தில் நீச்சத்தை காட்டிலும் சற்று மாறுதலை மிக சிறப்பாக ஏற்படுத்தி கொடுப்பதால் புதனின் அமைப்பால் மிக கடினமான சவால் நிறைந்த பணிகளை கூட எளிதாகவும் சாதுரியமாகவும் செய்து முடிக்கக்கூடிய அளவிற்கு நல்ல வலுவான ஆற்றல் நிறைவாக இந்த வேளையில் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் மீனராசிக்காரர்களுக்கு உண்டு. எனவே பெரிய அளவிலான தடை, சிரமம், சிக்கல் என்று இருக்கக்கூடிய பல காரியங்களை பக சிறப்பாகவும் திறன்படவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல யோகம் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. எனவே இந்த சந்தர்ப்பத்தை தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பெரிய அளவிலான அதிரடியான வளர்ச்சியும் முன்னேற்றத்திற்கான மிக சிறப்பான வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் சற்று சாதகமாக அமையும். குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் நீச்சம் பெற்ற நிலையில் பின்னோக்கி நகரக்கூடிய இந்த தருணம் என்பது விரய செலவுகளை உறுதியாகவே கட்டுப்படுத்துவதோடு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மன நிம்மதியையும் மன ஆறுதலையும் பெறக்கூடிய வகையில் குடும்பத்தில் பல்வேறு வகையான நிதி சார்ந்த நெருக்கடிகள், உறவுகளுக்கிடையே ஏற்படக்கூடிய பல்வேறு வகையான பிரச்சனைகள் போன்றவற்றை உறுதியாகவே கட்டுக்குள் வருவதற்கான நல்ல வாய்ப்பை நிச்சயம் ஏற்படுத்தி கொடுக்கிறார். கணவன் மனைவிக்கிடையே பரஸ்பர அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறந்த காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள், திருமணம் உள்பட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளில் ஏற்பட்டு வந்த தடை, தாமதம், குழப்பம் போன்றவை உறுதியாகவே இந்த தருணத்தில் விலகும். நீங்கள் எதிர்பார்க்கிறபடி பல்வேறு வகையான சுப விரயங்களை சிரமமின்றி சந்திப்பதற்கான யோகம் உண்டு. மிக பெரிய அளவில் தடை என்று நினைத்த காரியங்களை கூட உறுதியாகவே நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பை அனுபவ ரீதியாக உணர்வதற்கான யோகத்தை நிறைவாக மீனராசிக்காரர்களுக்கு புதன் ஏற்படுத்தி கொடுக்கிறார். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் குறிப்பாக மீனராசிக்கார பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் தொட்ட காரியம் அனைத்தும் துலங்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான நல்ல மாற்றத்தை உறுதியாக மீனராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. ஜென்மசனியின் ஆதிக்கம் துவங்குவதற்கு முன்னதாக இருக்கக்கூடிய இந்த தருணம் மிக சிறப்பான மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. ஆனால் ஜென்மசனிக்கு பிறகு சற்று கூடுதல் கவனம் நிச்சயம் தேவை. மேலும் பெண்மணிகள் இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் குடும்பம் சார்ந்த சூழலையும் அலுவலகம் சார்ந்த சூழலையும் இனிமையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வரும். திட்டமிட்டு நுணுக்கமாக பல்வேறு வகையான பணிகளை செய்து முடிப்பதால் பெரிய அளவிலான காரிய தடைகள் நிச்சயமாக தவிடுபடியாகும். ஆனால் அதே நிலையில் இந்த தருணத்தில் மீனராசிக்காரர்களுக்கு சற்று எதிர்பாராத அலைச்சலும் பணிச்சுமையும் இருக்கும். ஆனால் அவற்றை திறன்பட மேற்கொள்வதற்கான வாய்ப்பை பல கிரகநிலைகள் இந்த வேளையில் உறுதியாகவே எடுத்து காட்டுகிறது. உத்தியோகம் சார்ந்த பணிகளில் ஏழரை சனி நீடிக்கக்கூடிய இந்த வேளையில் ஜென்மசனி துவங்குவதற்கு முன்னதாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் அபரிவிதமான மாற்றத்தை மிக சிறப்பாக நல்கக்கூடிய வகையில் புதனினுடைய அமைப்பு இருப்பதால் உறுதியாகவே இந்த தருணத்தில் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல நல்ல வாய்ப்புகளை நிச்சயமாக சந்திக்க முடியும். எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு தற்போது எடுக்கக்கூடிய முடிவு எந்த விதமான சிக்கலையும் ஏற்படுத்தாமல் நன்மையை நிறைவாக மீனராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறது. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் சற்று விட்டு கொடுத்து செல்வதால் மிக பெரிய அளவில் ஒத்துழைப்பு நிர்வாகம் மற்றும் சக பணியாளர்களிடம் மிகவும் சிறப்பாக அமைவதற்கான யோகம் உண்டு. புதிய வேலை வாய்ப்பில் எளிதில் வெற்றி கிடைக்கும். தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் மிக நுணுக்கமாக பல்வேறு வகையான பணிகளை மேற்கொள்வதால் இந்த தருணத்துல சந்தை நிலவரத்திற்கு ஏற்றவாறு உங்களுடைய யூகங்களும் திட்டங்களும் மிகப்பெரிய அளவில் வெற்றியை அள்ளி கொடுப்பதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்தி கொடுக்கிறது. நிதி நிறுவனங்களின் ஆதரவு எளிதில் கிடைப்பதால் நீங்கள் நினைக்கக்கூடிய பணிகளை திறன்பட செய்து முடிக்கலாம். பங்குதாரர்கள் மற்றும் வாடிக்கையாளர்களின் ஒத்துழைப்பும் சாதகமாக அமைகிறது. எனவே விஸ்தரிப்பு திட்டங்கள் போன்றவையும் சாதகமாக அமையும். ஆனால் மிகப்பெரிய அளவில் முதலீடு செய்வதை நிச்சயமாக தவிர்த்திடுங்க. அளவாக முதலீடும் திட்டமிட்ட செயல்பாடும் மிக சிறப்பான வளர்ச்சியை உறுதியாக மீனராசிக்காரர்களுக்கு பெற்றுத்தரும். கலைத்துறை சார்ந்த பணிகளில் புதனினுடைய இந்த மாறுதல் சக்திக்கு மீறிய உழைக்க வேண்டிய ஒரு தருணத்தை ஏற்படுத்தினாலும் அதற்கேற்ற பலனை நிறைவாக கொடுக்க போகிறது. தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் நினைப்பதை காட்டிலும் பெயர் புகழ் அதிகரிக்கக்கூடிய வகையில் பல மடங்கு லாபத்தை ஈட்டக்கூடிய வகையில் கலைத்துறை சார்ந்த பணிகள் திருப்திகரமாக அமையப் போகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் உங்களுக்கு ஆதரவு கட்சியிலும் மக்கள் மத்தியிலும் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகள் இந்த தருணத்தில் தடையில்லாமல் உங்களை வந்து சேரும். உணர்ச்சி வசப்படுதலை தவிர்த்து மிக சிறப்பாக செயல்படுவதற்கான யோகம் உண்டு. மாணவ மாணவியரின் கல்வியில் இதுவரை இல்லாத அளவிற்கு நல்ல முன்னேற்றம் நிச்சயமாக உண்டு. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அதிக மதிப்பெண்ணுடன் தேர்ச்சி பெற முடியும். இந்த தருணத்தில் உயர்கல்வி சார்ந்த திட்டங்களை மிக நுணுக்கமாக செயல்படுத்த முடியும். சோம்பலை நீக்கி தேவையற்ற சிந்தனையை விலக்கி கல்வியில் அதிக கவனம் செலுத்தி படிப்பதால் அதிக மதிப்பெண்ணுடன் தேர்ச்சி பெறுவதற்கான யோகம் மீனராசிக்காரர்களுக்கு உண்டு. மேலும் இந்த வேளையில் நேர்முக தேர்வு மற்றும் எழுத்துத் தேர்வை எதிர்கொள்ளக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு எளிதில் வெற்றக்கூடிய வெற்றி கிட்டக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இந்த வேலை பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள ராசியின் நீச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய புதனுக்கு உகந்த நாளாக பார்க்கக்கூடிய புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் அத்தனையும் தகர்த்தெறியப்பட்டு தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் எளிதில் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு எவ்விதமான தடையுமின்றி கைகூடும்.